வணக்கம் வணக்கம் மக்களே. நாங்கள் பாவக்காய் அறுத்துக்கிட்டு இருக்கிறோம். பாவக்காய் ஓயிற நிலைமைக்கு வந்துருச்சு. பாவக்காய் வந்து பாவக்காய் வந்து எந்த மாதம் நட்டோம்னாக்கு மே மாதம் நட்டோம். மே தொடக்கத்தில் தான் நட்டிருப்போம். ஆமாம், மே மே பத்து தேதியில் நட்டோம். இன்ன வரைக்கும் மே போய் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட்டு, செப்டம்பர் மாதம் வந்துருச்சு. இன்ன வரைக்கும் காய்ச்சிக்கிட்டு இருந்துச்சு. இந்த காய் வந்து என்ன ரகம்னு கேட்டிருந்தீங்க. என்ன ரகம் கம் கமெண்டில் பண்ணியிருந்தீங்க. என்ன ரகம், இந்த காய் எங்கே போகுது, இதுக்கு என்ன உரம் ஊற்றுறீங்க, என்ன மருந்தடிக்கிறீங்க, இப்படியெல்லாம் கேட்டிருந்தீங்க. இது வந்து இந்த காயுடைய ரகம் வந்து ஈஸ்ட் வெஸ்ட்டு கம்பெனிக்காரன் கொடுக்குறேன். ஈஸ்ட் வெஸ்ட்டு பாலி விதை. இதில் வந்து பச்சையும் இருக்குது, வெள்ளையும் இருக்குது. நாங்கள் நட்டது வந்து பச்சை பாவை. இது வந்து ஒரு கிலோ வந்து பன்னெண்டாயிரம் ரூபா. நாங்கள் நட்டது வந்து இந்த இந்த வெளிக்கு நட்டது அரை கிலோ விதை. அரை கிலோ விதை வாங்கி நட்டோம். ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கி விதை நட்டோம். விதை நட்டு நட்டு அதுக்கு சரடு கட்டி, அந்த சரடை கட்டி மேலே ஏற்றி இந்த கொடியில் இந்த இந்த கொடியில் வர சிம்பை பூரா எடுக்கணும். கொடியில் கீழேருந்து கீழேருந்து வார சிம்பை பூரா எடுத்து விட்டாத்தே மேலே கொடி ஏறி மேலே படர ஆரம்பிக்கும். சிம்பை எடுக்காமல் விட்டோம்னாக்கு கொடி ஏறாது. சரடு இந்த சரடு கட்டி இதில் இருக்க சிம்பை பூரா எடுத்து கொடியை மேலே ஏற்றணும். ஏற்றி காய்க்க ஆரம்பிச்சிச்சு. ஆனால் பரவாயில்ல, மகசூல் நல்லாத்தான் கொடுத்துச்சு. இதுக்கு வந்து டிஏபி, அமோனியம் சல்பேட்டு, பிளான்டீஸ்னு ஒரு உரம், ஒரு வாளி உரம், பாக்டம்பாஸு, இன்னொன்று இன்னொரு உரம் தெரியல, மறந்துட்டேன். நிறையா உரம் ஒவ்வொரு ஒவ்வொரு வாரத்துக்கும் ஒவ்வொரு உரம். ஒரு ஒரு வா இந்த வாரத்துக்கு இந்த உரம்னா இன்னொரு வாரத்துக்கு வேறு உரம், இன்னொரு வாரத்துக்கு வாரத்துக்கு ஒரு ஒரு உரம் கொடுக்கணும். கொடுத்தாத்தேன் இந்த காய் காய்க்கும். காயும் காய்க்கும். காயும் இந்த இவ்வளோ இது வந்து சின்ன காய் ஆயிருச்சு. இப்போ ஓயிற பருவத்தில் வந்ததுனால இது சின்ன காய் ஆயிருச்சு. முதலையெல்லாம் ஒரு காய் முக்கால் கிலோ அரை கிலோவுக்கு குறையில்லாமல் இருக்கும். இப்போ இது வந்து இரநூறு கிராம் முந்நூறு கிராமு இந்த அளவில் தான் காயும் சிறு காயாக வந்துருச்சு. இப்படியெல்லாம் உரம் கொடுக்கணும். டிஏபி வட்ட வட்டம் கொடுக்கணும். டிஏபி கொடுத்தோம்னா காய் பச்சையாக இருக்கும். வேற கலர் மாறாமல் பச்சையாகவே காய் வந்துக்கிட்டு இருக்கும். ஒவ்வொரு தடவையும் டிஏபி கொடுத்துக்கிட்டு ஒவ்வொரு உரத்தோடையும் டிஏபி நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருப்போம். காய் பச்சையாக வரும். அப்புறம் மருந்து அடிக்கணும். இதில் பூச்சி புழுவு புழுவு பாவைக்கு எங்கேயும் இல்லாத புழுவு வந்துடும். புழுவுக்கு புழு புழுவுக்கு மருந்து அடிக்கணும். காயை ஓட்டை போட்டுரும். காயை ஓட்டை போட்டு இந்த புழுவு தின்றும். இந்த இப்போ புழுவே இல்லாமல் இருக்குது காய். எந்த காயிலையுமே புழு இல்லை. கோணக்காய் விழுகும். கோணக்காய் விழுகிறதுக்கு மருந்து அடிக்கணும். கோணக்காய் விழுகாமல் இருக்க அதுக்கு ஒரு மருந்து, புழுவுக்கு மருந்து. இந்த இலை பூரா பூச்சி உக்காருது, அந்த பூச்சிக்கு மருந்து. இதெல்லாம் அடித்து கொண்டுக்கிட்டு வந்தாத்தே இந்த செடியை காப்பாற்ற முடியும். வைரஸ்ன்னு ஒரு நோய் விழுகும். இந்த அப்போ விழுந்துருச்சு காய் ஓஞ்சதுனால இந்த இதே வைரஸ் செடி பூரா மஞ்சள் ஆகுது, மஞ்சள் ஆகுது. இது வந்து வைரஸ் இப்போ ஓஞ்சிருச்சு செடி. அதனால இது இனிமேல் மருந்து அடிக்க தேவையில்லை. வைரஸுக்கு மருந்து அடிக்கணும். எல்லாத்துக்கும் மருந்தடித்து காப்பாற்றி கொண்டுகிட்டு வரணும். கொண்டுகிட்டு வந்தால் காய் நல்லா காய்க்கும். பாவை பாவை ப பழம் வந்தால் பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. செடி இப்போ பழைய கொடி ஆனதுனால பழுக்க பழமும் பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லாம் ஓரளவுக்கு நெருக்கி பாவை ஓய ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் இந்த டப்பா இருந்துச்சு. எங்க இந்த அந்த டப்பா, இந்த டப்பாவை எடுத்து காட்டு போயிரு. இந்தா இருக்குது. பாரு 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 பாரு. இந்த டப்பா இந்த டப்பா எதுக்கு கட்டுறோம்னா இந்த பூச்சி உள்ளார இருக்குது. ஒரு செங்கொலவி பார்த்துருப்பீங்க. செங்கொலவியாட்டம் ஒரு பூச்சி இருக்குது. இந்தா உள்ளார உக்காந்துருக்குது. அந்த பூச்சி உள்ளரே இருக்கு. இந்தா காட்டு அந்த பூச்சியை பாரு. பூச்சி தெரியுதா? செல்லுல தெரியலையா?
ஆ, தெரியுது.
ஆ, இந்த செங்கொலவி போயிருச்சு, பறந்துருச்சு. இந்தா இந்த உள்ளார கிடக்குது. இந்த செங்கொலவியாட்டம் இந்த பூச்சி இருக்கும். இந்தா இந்தா இருக்குது. இந்த செங்கொலவியாட்டம் இந்த பூச்சி இருக்கும். அந்த பூச்சி வந்து எந்த மருந்து அடித்தாலும் சாகாது. இந்த பூச்சிக்கு எந்த மருந்து அடித்தாலும் இந்த பூச்சி சா இது காயில் இப்படியே உக்காந்து இந்த காயில் ஓட்டை போட்டுரும். ஓட்டை போட்டுட்டு போயிடும். அந்த காய் புழு காய் ஆயிரும். இதே காய் கோணக்காய் ஆயிரும். இதை ரொம்ப சேதாரப்படுத்தும் இந்த பூச்சி. இந்த பூச்சிக்கு வந்து எந்த மருந்துக்கும் இந்த பூச்சி கட்டுப்படாது. இந்த டப்பாவில் இந்த இந்த கேக்கு காட்டு ஒட்டியிருக்கா. இந்த இந்த இதுதே இது ஏதோ கடையில் விற்கிது இந்த கேக்குன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். இதில் ஏதோ மருந்து கலந்து விற்கிறாங்க. இதை வாங்கி இந்த டப்பாவில் வச்சு இந்த டப்பாவில் உள்ளார கட்டி இந்த டப்பாவை இப்படி மூடி விட்டுட்டோம்னா இந்த ஓட்டை இருக்குது இந்த டப்பாவில். இந்த ஓட்டை வழியே இந்த ஓட்டை வழியே உள்ளார போயிடும் இந்த புழு பூச்சி. உள்ளார போய் இந்த கேக்கை சாப்பிட்டுட்டு இந்த இதில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம்ல, இதில் வந்து விழுந்துரும். மயக்கம் போட்டு இந்த பூச்சி விழுந்துரும். அந்த தண்ணியில் விழுந்து அது ச செத்து போகும். அதுவே இந்த டப்பா கட்டாமல் இருந்தோம்னா காய் நல்ல முறையில் அறுவடைக்கு வரவே வராது. இந்த டப்பாதே எங்களை காப்பாற்றுது இந்த பூச்சிக்கிட்ட இருந்து. இந்த ட கேக்கை வச்சு இந்த டப்பாவில் இந்த இதில் தண்ணியை ஊற்றி இப்படி வைக்கும்போது அந்த பூச்சி பூரா இதில் விழுந்துருது. இது ஒரு இது வந்து சேஃபாக இருக்குது காய்களுக்கு. இந்த டப்பாவை மாட்டி தொங்க விட்டுறோம். இந்த தொங்க விட்டாச்சு. இந்த பூச்சி இதில் விழுந்துக்கிறோம்.
இந்த டப்பா பத்து பதினஞ்சு டப்பா கட்டி இருக்கிறோம். இந்த டப்பா எங்களை காப்பாற்றுது. அப்புறம் இந்த காய் எங்கே போகுதுன்னு கேட்டிருந்தீங்க. இது மார்க்கெட்டுக்கு எங்கே போகுதுன்னு. அட்டைப்பெட்டியில் போட்டாங்கன்னா அது துபாய், வேறு கத்தாறு, வேறு மா நாடுகளுக்கு போயிடும். வேறு நாடுகளுக்கு போகும். அட்டைப்பெட்டியில் காயை போட்டாங்கன்னா, ட்ரேயில் போட்டாங்கனாக்கு இந்த காய் வந்து நம்ம பெங்களூரு, மைசூரு இந்த ஏரியாக்களுக்கு ட்ரேயில் போடுற காய் அங்கே போகும். நாங்கள் சாக்கில் போடுற காய் கேரளாவுக்கு போகும். சாக்கில் போடுறது பெரும்பாலும் பாவக்காய் வந்து கேரளாவுக்கு தான் நிறையா போகுது. பாக்ஸில் போடுற காய் வெளிநாடுகளுக்கு போகும். ட்ரேயில் போடுறது இந்த நம்ம இந்திய நாட்டுக்குள்ளே வேறு மாநிலங்களுக்கு போகும். சாக்கில் போடுறது கேரளாவுக்கு போகும். உள்நாட்டில் பெரும்பாலும் நாங்கள் இந்த காய் வியாபாரி போடுறதில்ல. இந்த நாங்கள் காயை அறுக்கிறோம், ஆளை கூப்பிட்டு அறுக்கிறோம். அறுத்து வைக்க வேண்டியதே எங்கள் வேலை. அவங்களே வருவாங்க, அவங்களே பாக்ஸ் போடுவாங்க, அவங்களே ட்ரே போடுவாங்க, அவங்களே மூடை போட்டு காயெல்லாம் அள்ளிக்கிட்டு போயிடுவாங்க. அப்புறம் இதுதான் பாவை. பாவையே நாங்கள் விவசாயத்தில் இதுதான் பராயில் இந்த அளவுக்கு ஓரளவுக்கு காய் காய்ச்சி எங்களுக்கு கை கொடுத்துருக்குது பாவை. பாவையை பற்றி இவ்வளவுதான். இதுக்கு மேலே வேறு என்ன முன்னாக்கும் கமெண்டில் கேளுங்க. வேறு என்ன, அது மருந்து சொல்லியாச்சு, உரம் சொல்லியாச்சு, அப்புறம் பூச்சி பூச்சி கொல்லி, பூச்சி மருந்து எல்லாம். அடுத்து நான் பாவை ஐப்பசியில் நடுவேன். ஐப்பசி தான் பட்டம். அதுக்கு வைகாசி ஒன்று, இதுக்கு வைகாசி பட்டம். இந்த ஏரியாவுக்கு, மற்ற ஏரியாவுக்கு எப்படின்னு தெரியல. இந்த ராயப்பம்பட்டி தேனி மாவட்டத்துக்கு வைகாசி பட்டம். இதை தவறுனா ஐப்பசி, புரட்டாசி ஐப்பசி அந்த இதில் தான் நடுவோம். அடுத்து நடும்போது நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். விவசாயம் காப்போம். Jayanthi Karnar. வீடியோவை பாருங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. லைக் பண்ணுங்க.